தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் டிட்வா புயல் இன்று மாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று அதிகாலை வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் அதை ஒட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அருகே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காலை நிலவரப்படி வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கே 100 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தெற்கே 230 கிலோமீட்டர் தொலைவிலும் இருந்து வருகிறது. சென்னை கடலோர பகுதிகளுக்கு அருகே டிட்வா புயல் இன்று மாலை நெருங்கி வரும் என கணிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் டிட்வா புயல் கரையை கடக்காமல் கரையை தொட்டபடியே பயணிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் வட மாநிலங்களில் அநேக இடங்களில், தென் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழையும் பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவள்ளூர், ராணிப்பேட்டை சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் பாதிப்பை எதிர்கொள்ள மாநில அரசு தயாராகி வருகிறது. ஏற்கனவே தேசிய மாநில பேரிடர் மீட்புக் குழுக்கள் வட கடலோர மாவட்டங்களில் முகாமிட்டுள்ளன.